Hi friends, welcome to Sindhujavaishu kitchen. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது வாழைப்பூ உருண்டை குழம்பு தாங்க பார்க்க போறோம். நிறைய பேருக்கு வாழைப்பூனாலே பிடிக்காதுங்க. இந்த மாதிரி நீங்க உருண்டை குழம்பு செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க இன்னைக்கு இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு வாழைப்பூவை எடுத்து நான் க்ளீன் பண்ணி வச்சிருக்கேன். அது வந்து இப்ப வாழைப்பூல இந்த மாதிரி ஒரு நரம்பு இருக்கும், அதையும் எடுத்துருங்க. இந்த மாதிரி பிளாஸ்டிக் மாதிரி ஒன்று இருக்கும், அதையும் எடுத்துருங்க. அது நமக்கு தேவையில்லை. இந்த மாதிரி எல்லாமே க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம வேக வச்சுக்கலாம். இப்போ தண்ணி நல்லா சூடாக இருக்கு. இப்போ இதெல்லாம் இந்த வாழைப்பூவை சேர்த்துக்கிறேன். ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும், அப்படியே இருக்கட்டும். இப்போ வாழைப்பூ நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு கொஞ்ச நேரம் ஆறட்டும். வாழைப்பூவை வடிகட்டிக்கலாம். தோரம்பருப்பை நான் காலையிலே ஒரு மணி நேரம் ஊற போட்டு வச்சிருக்கேன். நான் தோரம்பருப்பு வந்து அரை டம்ளர் எடுத்திருக்கேன். அதோட கடலப்பருப்பு கால் டம்ளர் எடுத்து ஊற போட்டு வச்சிருக்கேன். இப்போ இதை இந்த தண்ணியை நல்லா வடிகட்டிட்டு இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். நீங்கள் வெறும் கடலப்பருப்பு மட்டும் சேர்த்தீங்கன்னா கோலா உருண்டை ஹார்டாக வரும். நீங்கள் அதோட தோரம்பருப்பும் சேர்த்து செஞ்சீங்கன்னா கொஞ்சம் சாஃப்டாக வரும். நல்லா தண்ணி வடிகட்டிட்டு சேர்த்துக்கோங்க. இது கூட ஆறு பூண்டு பல்லு சேர்த்துக்கிறேன். அதோட ஒரு வரமிளகாயும் சேர்த்துக்கிறேன். இது கூட ஆறு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூடவே நம்ம வேக வச்ச வாழைப்பூவையும் சேர்த்துக்கிறேன். வாழைப்பூவை நல்லா தண்ணி இல்லாமல் பிழிஞ்சிட்டு அதில் சேர்த்துக்கோங்க. தண்ணி இல்லாமல் இப்போ இதை அரைச்சிட்டு வந்துடணும். இப்போ அரைச்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ அரைச்சாச்சு. இந்த அளவு நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்போ இதை ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இப்போ பவுலில் எடுத்தாச்சு. ஒரு கால் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு நீங்கள் டேஸ்ட்டு பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவு தேவையோ அந்த அளவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. தண்ணி ரொம்ப சேர்த்துடக்கூடாது அரைக்கிறப்ப, அப்போதான் நமக்கு உருண்டை பிடிக்கிறதுக்கு வரும். ஒருவேளை உங்களுக்கு தண்ணி ரொம்ப அதிகமாயிடுச்சுன்னா உருண்டை பிடிக்க வரலன்னா நீங்கள் ஒரு ஸ்பூன் அரிசி மாவு கூட சேர்த்துக்கலாம். எனக்கு கரெக்டாக இருக்கு, நான் அதனால சேர்க்கலை. இப்போ கோலா உருண்டைக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து குழம்பு தாளிச்சுக்கலாம். இப்போ ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு பொரியட்டும். கடுகு பொரிஞ்சாச்சு. கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூட சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். ரெண்டு வரமிளகாய் சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு தக்காளி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூட கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். மிளகாய் தூள் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். குழம்பு பொடி நான் வீட்டில் செஞ்சு வச்சதுதான், அதை ஒரு மூணு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன்.
இது கூடவே புளிக்கரைசல் சேர்த்துக்கிறேன். நான் ஒரு எலுமிச்சம்பழம் அளவு புளியை எடுத்து ஊற வச்சு நல்லா கலந்து வச்சிருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துட்டேன். இப்போ கொஞ்சமா இது கூட தண்ணி சேர்த்துக்கலாம். குழம்பு நல்லா கொதிக்கணும், அதனால மூணு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். கொதி வரட்டும், நல்லா கலந்து விடுங்க. இது கூட உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போ கொதி வரட்டும், கொஞ்ச நேரம் இருக்கட்டும். இப்போ நம்ம குழம்புக்கு தேங்காய் மசாலா அரைச்சிக்கலாம். கொஞ்சமாக தேங்காய் கட் பண்ணி வச்சிருக்கேன் சின்ன சின்னதாக, அதை சேர்த்துக்கிறேன். இது கூட கசகசா ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சோம்பு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இப்போ அரைச்சிட்டு வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ இந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ இது இருக்கட்டும். இப்போ குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். இதுலேருந்து மாவு கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த அளவு பெருசாக வேணும்னா இன்னும் அதிகமாக கூட எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி உருண்டையாக உருட்டிக்கோங்க. இந்த மாதிரி உருட்டி வச்சுக்கோங்க. நம்ம குழம்புல போடுறப்ப ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி வச்சுக்கோங்க. இப்போ இதை நம்ம ஒன்று ஒன்றா குழம்புல சேர்த்துக்கலாம். குழம்பு நல்லா கொதிக்கணும். அப்போ நீங்கள் சேர்த்தாதான் இந்த உருண்டைகள்லாம் கரையாமல் இருக்கும், டக்குன்னு வேக ஆரம்பிச்சிடும். நீங்கள் உருண்டைகளை சேர்த்த பிறகு உடனே கலந்து விடக்கூடாது. கொஞ்ச நேரம் அது வேகணும், அதுக்கப்புறம் கலந்து விடலாம். இல்லாட்டி உருண்டைலாம் உடையும். இப்போ இதே மாதிரி எல்லா உருண்டைகளும் அதில் சேர்த்துக்கலாம். கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும், அப்படியே இருக்கட்டும். இப்போ குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் விழுதை சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்ச நேரம் இருக்கட்டும். உப்பு கரெக்டாக இருக்கான்னு நீங்கள் டேஸ்ட் பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு உப்பு பத்தலைன்னா கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. எனக்கு உப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு, நான் ஒரு அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். நீங்களும் டேஸ்ட் பார்த்துட்டு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ கொஞ்சம் கலந்து விட்டுட்டு கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும்.
குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா இந்த அளவில் இருந்துச்சுன்னா சாதத்துக்கு ஊற்றி சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஒரு பவுலில் மாற்றிக்கலாம்.
வாழைப்பூ உருண்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா டேஸ்டா வந்திருக்குங்க. இது வந்து நீங்க நல்லா சூடான சாதத்துல ஊத்தி சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப அருமையா இருக்கும். வாழைப்பூ பிடிக்காதவங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் இந்த வீடியோவை ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. Okay, thank you.